வணக்கம். தமிழ் சினிமா வரலாற்றில் பல படங்கள் நம்மளை சிரிக்க வச்சிருக்கு, பல படங்கள் நம்மளை அழ வச்சிருக்கு. ஆனால் ஒரு சில படங்கள் நம்மளை பயத்தில் உறைய வச்சிருக்கு. அப்படி தமிழ் சினிமாவில் நம்மளோட இதய துடிப்பை எகிற வச்ச, தூக்கத்தை கெடுத்த, காலம் கடந்தும் நம்மளோட நினைவில் நிற்கிற ஒரு அஞ்சு பயங்கரமான பேய் படங்களை பற்றி தான் இந்த காணொலியில் நான் சொல்ல போறேன். உங்களுக்கு ஹாரர் படம், பேய் படங்கள், த்ரில்லர் படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்மளோட தமிழ் சினிமாவில் இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு அப்புறம் நிறைய பேய் படங்கள் வந்திருக்கு. இருந்தாலும் இரண்டாயிரத்துக்கு முன்னாடி, அதாவது நைன்டிஸ் காலகட்டத்தில் நைன்டிஸ் கிட்ஸ் அலற விட்ட ஒரு அஞ்சு பேய் படங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் நரேஷன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் பேய் படம் யார், நைன்டீன் எயிட்டி ஃபைவ். இந்த யார் என்ற படத்துல சக்தி கண்ணன்றவர் இயக்கியிருந்தாரு. கலைப்புலி எஸ் தானு தயாரிச்சிருந்தாரு. இந்த படத்துல அர்ஜுன், நளினி, ஜெய்சங்கர் இவங்கெல்லாம் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, பணக்கார தம்பதிக்கு குழந்தை இல்லாம இருக்கு. அவங்க ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அப்படி தத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து அமானுஷ்ய சக்திகள் படைச்ச ஒரு குழந்தையா இருக்கு. இந்த குழந்தை வந்து வளர்ந்து பெரியவனா ஒரு வாலிபனா ஆனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது இந்த குழந்தை வந்து ஒரு சாத்தானின் குழந்தை அப்படின்னு தெரிய வருது. இந்த சாத்தானின் குழந்தையை எதிர்த்து அர்ஜுனும் நளினியும் போராடுறது தான் இந்த படத்தோட கதை. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு இந்த படம் பாக்குறதுக்கு. இந்த படம் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது, சின்ன பையனா இருக்கும்போது பார்க்கும்போது, சாத்தானின் குழந்தையான அந்த பையன் வந்து ஒரு பொம்மையை ஒன்று ஏவி விட்டு செந்தில் அவர்களை வந்து கொலை பண்ற காட்சி இருக்கும். இப்ப நினைச்சா கூட பயமா இருக்கு. நான் அந்த சின்ன வயசுல பயந்தது. மியூசிக்கோட அந்த பொம்மை பேய் பொம்மை நடந்து வரும். யாராச்சும் அந்த படத்தை பார்த்தவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த படத்தை பார்க்கல. ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷங்கள் கழிச்சு தான் அந்த யாருன்ற படத்தை நான் பார்த்தேன். நான் அந்த அளவுக்கு வந்து அந்த மியூசிக், இந்த படத்தோட கதை எல்லாமே வந்து புதுசாவும் பயமாவும் இருந்துச்சு அந்த படத்தை பார்க்கும்போது. அப்புறம் இதுல சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, அந்த படத்தோட ப்ரொடியூசரு கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வந்து வேண்டுகோளுக்கு இணங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாரு. ரஜினி சாரோட அந்த கெஸ்ட் ரோல் கேரக்டரை போஸ்டரா அடிச்சு தான் இந்த படத்துக்கு விளம்பரம் பண்ணாங்க. இதுவும் இந்த படம் பெரிய வெற்றியானதுக்கு முக்கியமான காரணம். இந்த படத்தோட டைரக்டர் வந்து சக்தி கண்ணன் தான். ஆனா இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறம் அவர் யார் கண்ணன் தான் எல்லாருமே அழைக்கப்பட்டாங்க. முக்கியமா இந்த படத்துல நடிச்ச அர்ஜுன் சாருக்கு வந்து ஒரு திருப்பு முனையா அமைஞ்ச படமா இது இருந்தது. ரெண்டாவது படம் உருவம், நைன்டீன் நைன்டி ஒன். உருவம்ன்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெளியான ஒரு பேய் படம். இந்த படத்தை ஜி எம் குமார் அவங்க இயக்கியிருந்தாங்க. மோகன், பல்லவி, ஆர் பி விஸ்வம் இவங்கெல்லாம் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட சுவாரஸ்யமான தகவல் ஒண்ணு என்னன்னா, வெறும் பன்னெண்டே நாள்ல எடுக்கப்பட்ட ஒரு ஹாரர் படம். இந்த படத்தோட பட்ஜெட் மிக மிக குறைஞ்ச பட்ஜெட் தான். இருந்தாலும் பன்னெண்டே நாட்கள்ல எடுத்து முடிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரே டைம்ல மூன்று இடத்துல மூன்று படப்பிடிப்பு நடத்தப்பட்டு அப்படிதான் பன்னெண்டு நாட்கள்ல இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. வழக்கமா எல்லா பேய் படங்களையும் ஏதாச்சும் ஒரு சண்டை காட்சிகள் இருக்கும். இருந்தாலும் இந்த பேய் படத்துல அப்படி சண்டை காட்சிகள் எதுவுமே கிடையாது. இந்த படத்துக்கு வந்து இளையராஜா அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருந்தாரு. குறிப்பா பின்னணி இசையில எல்லாரையும் பயமுறுத்தியிருந்தாரு. இந்த படத்துல ஒரே ஒரு பாட்டு மட்டும் தான். இந்த படத்துல வர பல காட்சிகள் வந்து பயம் கொடுத்தது, பயமா இருக்கு, வன்முறையா இருக்கு அப்படின்றதுக்காக தணிக்கை குழு வந்து பல வெட்டுகள் வெட்டியும் இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்திருந்தாங்க. அதாவது பெரியவர்கள் மட்டும் தான் பார்க்கணும் இந்த படத்தை அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. இந்த படத்தோட கதையை ஒன்லைன்ல சொல்லணும்னா, பேய், பிசாசு, அமானுஷ்யம் இதெல்லாம் நம்பிக்கை இல்லாத ஒரு குடும்ப தலைவர், அவரை பேய் பிடிச்சிருது. பேய் பிடிச்சதுனால தன்னோட குடும்பத்துக்கே அவர் ஒரு யமனா மாறுறாரு. இதுல இருந்து எப்படி மீண்டாங்களா அப்படின்றது தான் அந்த படத்தோட ஒன்லைனு. இப்போ நைன்டிஸ்ல இந்த படத்தை கேபிள் டிவில எல்லாம் போடுவாங்க. போட்டு எல்லாருமே பயமுறுத்தின படம் இது. உண்மையை ஓப்பனா சொல்லணும்னா இன்னைக்கு வரைக்கும் நான் இந்த படத்தை முழுசா பார்க்கல. நான் அந்த அளவுக்கு என்ன பயமுறுத்துற படம் இது. மூணாவது படம் நாளைய மனிதன், நைன்டீன் எயிட்டி நைன். நாளைய மனிதன்கிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெளிவந்த பிரபலமான திகில் படம். இது வந்து ஒரு பேய் படம் கேட்டகரியில வைக்காம ஒரு திகில் த்ரில்லர் அப்படி ஒரு கேட்டகரியில வைக்கலாம். ஏன்னா இந்த கதையும் அப்படித்தான். இந்த படத்துல வந்து இந்த படத்தை வி பிரபாகர் அவர்கள் இருக்கின்றாரு. பிரபு, அமலா, ஜெய்சங்கர், அப்புறம் அஜய் ரத்னம் இவங்கெல்லாம் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. நாளைய மனிதன் படத்தை பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். இந்த நாளைய மனிதன் திரைப்படம் வந்து அதிசய மனிதன் படத்தோட சீக்வல். அப்பவே ப்ரீக்வல் சீக்வல் எல்லாம் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த படத்துலயும் அதே டைரக்டர் தான் இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான அமெரிக்க ஹாரர் திரைப்படமான சைலண்ட் ரேஜ் அப்படிங்கிற ஒரு ஹாரர் திரைப்படத்திலிருந்து ஈர்க்கப்பட்டு எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தோட கதையை ஒரு ஒன்லைன்ல சொல்றேன். ஒரு அறிவியல் சோதனையில இறந்து போனவங்களோட உடம்பு வந்து அழுகாம இருக்கிறதுக்காக ஒரு மருந்து ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மருந்தை ஒரு கொடூரமான கொலையாளிக்கு போட்டு செக் பண்றாங்க. இந்த கொலையாளிக்கு உயிர் வந்து அழிக்க முடியாத அசுரனா மாறிடுறான். மாறி பல பேரை கொலை பண்றான். அவன் அப்படிப்பட்ட ஒரு அரக்கனை தடுத்து நிறுத்துறதுக்கு காவல்துறையும் மருத்துவர்களும் முயற்சி செய்யறாங்க. அதை செஞ்சாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பத்தி பேசணும்னா குறிப்பா இந்த படத்தோட வில்லன் அரக்கன் நாளைய மனிதன் அந்த கேரக்டர்ல அஜய் ரத்னம் அவர்கள் தான் நடிச்சிருந்தாரு. உண்மையாலேயே இந்த படத்துல அவரோட ஆக்டிங் எல்லாராலையும் பாராட்டப்பட்டுச்சு. நம்ம இப்ப பார்த்தா கூட நம்மளுக்கு அந்த பயமும் பதட்டமும் கொடுக்குற அளவுக்கு அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படம் தொண்ணூறுகள்ல மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற படம். குறிப்பா இதுல இந்த படத்துல வர திகில் காட்சிகள், பின்னணி இசை இதெல்லாம் ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்திருக்கு. இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறம் அஜய் ரத்னத்துக்கு அதிகமான பட வாய்ப்புகளும் அவர் ஒரு சிறந்த நடிகர்ன்றதுக்கு உதாரணமாகவும் இந்த படம் அமைஞ்சது. நாலாவது படம் jameen kottai nineteen ninety five. Zameen கோட்டைங்கிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல வெளியான ஒரு திகில் பேய் படம். இந்த படத்தை ராம்சந்தர் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. கலைப்புலி ஜி சேகரன் அப்புறம் ரோகிணி இவங்கெல்லாம் வந்து முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல கலைப்புலி சேகரன்ங்கிறவரு கதாநாயகனா நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம கதையும் திரைக்கதையும் இவர் தான் எழுதியிருந்தாரு. இந்த படத்துல அவர் ரெண்டு கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. ஒன்னு வந்து மாடசாமி, இன்னொன்னு வந்து விக்ரமன் அப்படிங்கிற கேரக்டர்ல ரெண்டு கேரக்டர்ல வருவார் இந்த படத்துல. படத்தோட கதையை ஒன்லைன்ல சொல்லணும்னா, பாழடைஞ்ச கோட்டையில ஒரு புதையில தேடி பல பேர் போறாங்க. அங்க இருக்கிற ஒரு அமானுஷ்ய சக்தியால பாதிக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க. அதுல இருந்து தப்பிச்சாங்களா, அந்த பேய் அழிச்சாங்களா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்துல வர பேய்களை காட்டிலும் இந்த பழைய கோட்டையில இருந்த மர்மம், அமானுஷ்ய சக்தி இதெல்லாம் வந்து முக்கியமா பேசப்பட்டுச்சு அந்த டைம்ல. எனக்கு இந்த படத்துல மியூசிக் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த படத்துக்கு வந்து சிற்பி அவர்கள் தான் மியூசிக் டைரக்டரா இருந்திருக்காரு. இந்த படத்துல வர பாடல்கள், பின்னணி இசையெல்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இந்த படத்துல ஒரு சூனியக்கார கிழவி ஒன்று வரும். அதோட டைலாக் வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கிரீம் சைத்தாம் நமக அப்படின்ற ஒரு டைலாக் ஒன்று சொல்லிட்டு ஒரு கிழவி ஒன்று வரும். சனியை முடிச்சது, அதை பார்த்தாலே பயமா இருக்கும். தொண்ணூறுகளில் வெளியான இந்த படம் வந்து திகில் படங்கள், பேய் படங்கள் வரிசையில ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருந்தது. இந்த டைம்ல இந்த படத்தை பார்த்த பல பேருக்கு நைட்ல தூக்கம் வராம இருந்திருக்கு. இந்த படத்துல பேய், திகில் காட்சிகளோட தெய்வீக காட்சிகளும் கலந்திருக்கும். ஐந்தாவது படம் ஜகன்மோகினி நைன்டீன் செவன்டி எயிட். கண்டிப்பா இந்த படம் எல்லாருமே பார்த்திருப்போம், எல்லாருமே ரசிச்சிருப்போம். இப்போ வரைக்குமே கூட நிறைய பேர் யூடியூப்ல பார்க்கறது உண்டு, நானும் பார்ப்பேன். இந்த ஜெகன்மோகினி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வி விட்டலாச்சாரியார் அப்படிங்கிற ஒரு இயக்கத்துல வெளிவந்த ஒரு தெலுங்கு படம். தெலுங்குல வந்த இந்த படம் தெலுங்கை விட தமிழ்ல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வெளியான கன்னட திரைப்படமான ஜெகன்மோகினி, அந்த படத்தோட மறுஆக்கம் தான் நைன்டீன் செவன்டி எயிட்ல வெளிவந்த ஜெகன்மோகினி. இந்த படம் தமிழிலும் தெலுங்கிலும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. பொதுவாகவே விட்டலாச்சாரியார்கள் படங்கள்னாலே கொஞ்சம் மாயாஜாலங்கள், கற்பனை காட்சிகள், ஃபேண்டசின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி படங்களா தான் இருக்கும். அந்த வரிசையில ஜெகன்மோகினியும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. குறிப்பா அந்த படத்துல பேசப்பட்டது என்னன்னா பேயோட உருவம். இப்ப லேடிஸ் எல்லாம் போட்டு சுத்துறாங்க லெகின்ஸ், அந்த போல அதுக்கு முன்னோடியா இருந்ததே அந்த பேய் தான். அந்த டைம்ல அதுதான் லெகின்ஸ், வெள்ளை கலர் லெகின்ஸ் போட்டுன்னு ஒரு மண்டவோடு போல மூஞ்சி வச்சுக்கிட்டு முடி வச்சுக்கிட்டு அடுப்புல காலை விட்டுன்னு உட்காந்துருக்கும். இப்போ பாக்குறதுக்கு நம்மளுக்கு ஓரளவுக்கு சிரிப்பா இருக்கலாம். அந்த டைம்ல நாளா பயந்துருக்கேன் சின்ன பையனா இருக்கும்போது. இந்த கேடிவில வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை போடுவாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமைனா ஜெகன்மோகினியோட ஜெகன்மோகினி பிரான்சிஸோட படங்கள் மட்டும் போடுவாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஸோ அந்த டைம்ல அதை பார்த்து பயந்துருக்கிறேன் நான். கண்டிப்பா உங்களுக்கு யாருன்னா நான் ஒருத்தருக்கு ஞாபகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த பேய் படத்தோட வெற்றியே அதோட காஸ்டியூம் தான், அந்த பேயோட உருவம் தான். அந்த டைம்ல அந்த பேயோட உருவம் ரொம்பவே பாக்குறதுக்கு உண்மையான பேய் போலவே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் காற்றுல பறக்கிறது, திடீர்னு உருவங்கள் மாறுறது, இது போல மாயாஜால காட்சிகள்லாம் வந்து ரசிகர்களை பிரமிக்க வச்சிருக்கு அந்த டைம்ல. இந்த இந்த படத்தோட கதையை ஒன்லைன்ல சொல்லணும்னா, ஒரு ராஜா வந்து அவரோட முற்பிறவியில ஒரு பொண்ணை காதலிச்சு ஏமாத்திடுறாரு. அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணி செத்துருது. அதுக்கப்புறம் அடுத்த ஜென்மத்துல அது பேயா மாறி அதை காதலிச்ச அந்த ராஜாவோடய சேரணும் அப்படின்னு அவரை தேடி வருது. அந்த பேய்கிட்ட அந்த பேயோடவே ராஜா போனாரா, அந்த பேய்கிட்ட இருந்து ராஜா காப்பாற்றப்பட்டாரா அப்படிங்கிற கதை தான் வந்து ஜெகன்மோகன் கதை. இந்த படத்துல ஜெயமாலினி வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. நரசிம்மராஜு, அப்புறம் பிரபா, இவங்கெல்லாம் வந்து முக்கியமான கேரக்டர்ல பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த டைம்ல ஜெயமாலினிக்காகவே நிறைய பேர் இந்த படத்தை பார்த்திருப்பாங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு அழகா இருப்பாங்க அந்த படத்துல. இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்கள் கழிச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திருப்பியும் ரீமேக் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விஸ்வநாதன் இயக்கத்துல நமிதா, நளினி, அப்புறம் நரசிம்மராஜு அவரே வந்து வயசானதுக்கு அப்புறம் நடிச்சிருந்தாரு, வடிவேலு இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. ஜெகன்மோகினின்ற பேர்ல மறுபடியும் ரீமேக் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஜெகன்மோகினி வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஹாரர் படம்னு சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹாரர் படம். இப்போ நான் சொன்ன இந்த ஐந்து படங்களும் வெறும் படங்கள் மட்டுமல்ல, நம்மளோட தமிழ் சினிமாவில முக்கியமா பார்க்கப்பட்ட அந்த காலத்துல நைன்டிஸ்ல முக்கியமா பார்க்கப்பட்ட பேய் படங்கள். இந்த ஐந்து படங்கள் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அப்படின்னு இல்ல, பதிமூணாம் நம்பர் வீடு இருக்கு, ஜென்ம நட்சத்திரம் இருக்கு, va arugil vaa, my dear Lisa போல நிறைய படங்கள் இருக்கு. இருந்தாலும் பேய் படங்கள் சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வர முக்கியமான நம்மள பயம்புறுத்தின ஒரு அஞ்சு படங்கள் தான் நான் எடுத்து இப்போ சொல்லியிருக்கிறேன். இது போல படங்கள் நமக்கு வெறும் பயத்தை மட்டும் கொடுக்காம அதுல இருக்கிற கலை, கதை, அதுல நடிச்ச நடிகர்களோட புதிய பரிமாணமான நடிப்பு, இது எல்லாத்தையும் கொண்டு வந்துச்சு.
இப்போ நான் சொன்ன இந்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம், உங்களை பயமுறுத்துன படம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பயமுறுத்தின படம் வந்து உருவம் தான். இன்னைக்கு வரைக்கும் நான் முழுசாக பார்க்கல அந்த படத்தை. இப்போ பார்க்கறது கூட பயமா இருக்கு. நான் ட்ரை பண்ணேன், இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் இப்போ பார்க்கறது கூட எனக்கு பயமாக தான் இருக்கு. இல்லை மோகன் அவர்கள் ரொம்ப ரொம்ப பயங்கரமாக நடிச்சிருப்பார். இப்போ நான் ஏதாச்சும் த முக்கியமான படத்தை எதனா மிஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். சப்போஸ் டூ கே கிட்ஸ் யாருன்னா பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்த்து அந்த அந்த டைம்ல நைன்டிஸ் கிட்ஸ் எப்படி வந்து இந்த படங்கள் எல்லாத்தையும் பார்த்து பயந்தாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னா அந்த படங்களை நீங்களும் பார்க்கலாம். உங்களையும் பயன்படுத்தும்னு உறுதியாக சொல்கிறேன். இதே போல் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.